அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, 2026ஆம் வருஷத்தில் காலியான கட்டங்கள், அதாவது எந்த கிரகமும் இல்லாத கட்டங்கள், அதனுடைய பார்வையோ தொடர்பு இல்லாத கட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் மறைமுகமான வழியில் குறையாத லாபத்தை செல்வத்தை கொடுக்க போகுதுங்க. அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களுக்காக 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் முழுமையான பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. அது மட்டும் இல்லைங்க, 2026ல் நீங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன என்பது பற்றியும் ஒரு டீட்டெயிலான எச்சரிக்கை பதிவும் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களை, உங்கள் ராசியில் இந்த 2026ஆம் வருஷத்தில் எந்த விதமான கிரகமும் இருக்க போகிறது இல்லைங்க. அதாவது வருடக்கோள்களான ராகு, கேது, சனி, குரு உங்கள் ராசியில் கிடையாது. ஆனால் சனி பார்வை, அதுவும் மீன ராசியிலிருந்து நேரடியாக ஏழாம் பார்வையாக சனி பகவான் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. கண்டகச்சனியானது நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ சனி பகவான் பார்வை உங்களுக்கு இருப்பதால் 2026ல் நேர்மையான வழியில் நீங்கள் பயணிக்கிறது உங்களுக்கு நல்லது தான். இருந்தாலும் கூட இந்த சனி பகவான் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத மறைமுக வழிகளில் உங்களுக்கு சில நன்மைகளை செய்ய போகிறாருங்க. நேரடி உறவுகளால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்காம போனால் கூட மறைமுக வழிகளில் மறைமுக உறவுகள் மூலமாக சில நிம்மதி, சந்தோஷம், செல்வம், பணவரவு போன்றவை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதுக்கு மிக முக்கியமான விஷயம் இந்த காலியான கட்டங்கள். மேஷ ராசி உங்கள் கன்னி ராசிக்கு 8ஆம் வீடு. அந்த மேஷ ராசியில் ராகு, கேது, சனி என்ற எந்த கிரகமும் கிடையாது, காலியாகத்தான் இருக்க போகுது 2026ல். அப்போ 8ஆம் வீடாக அந்த ராசி மேஷ ராசி இருப்பதால் நிலபுலன்களால் வருமானம் கிடைக்க போகுது. அதே போல் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக மறைமுக வழியில் சில நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. மேலும் வெளிநாடு யோகம், வேற்று மதத்தவர்கள் மூலமாக சில ஆதாயம், பணவரவு இதெல்லாம் கிடைக்கும். மேலும் 2ஆம் வீடான துளாராசி, அதுலேயும் எந்த விதமான கிரகமும் இல்லை, கிரக தொடர்பும் இல்லை, அசுப கிரகங்களினுடைய தொடர்பு இல்லை. அதுவும் காலியாக தான் இருக்க போகுது 2026ல். அது குடும்பஸ்தானமாக அமைவதால் குடும்ப உறவுகளில் மாற்றங்கள் நிச்சயமாக உண்டுங்க. அந்த குடும்ப உறவுகளில் மறைமுக உறவுகள் மூலமாக நன்மை, ஆதாயம் இதெல்லாம் நீங்கள் பெறுவீங்க. மேலும் துளாராசி என்பது சுக்கிர பகவானுக்குரிய ராசிங்க. அப்போ நிச்சயமாக உங்களுடைய காதல் கைகூடி thirumanam நடக்கும். 2026ல் இதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் எதிர்பார்க்காத காதல், அது வெளிப்படக்கூடிய தருணமாக இந்த 2026 இருக்க போகுதுங்க. திடீர் காதல், திடீர் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் புதியதாக டூ வீலர் வாங்க வாய்ப்பு இருக்குது. அல்லது அடுத்தவங்களுடைய வாகனத்தை நீங்கள் பயன்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததாக ஐந்தாம் வீடாக அமைகிறது மகர ராசி. அதுலேயும் வேறு எந்த அசுப கிரகங்களுடைய பார்வையோ தொடர்பு கிடையாது. ஐந்தாம் வீடுங்கிறது குழந்தையை குறிக்கிறது. அப்போ பிள்ளைகள் வழியில் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு நன்மை நடக்க போகுது. பிள்ளைகள் விஷயத்தில் எதிர்பார்க்காத வெற்றியும் உங்கள் பிள்ளைகள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த வருஷம் இருக்க போகுதுங்க. மேலும் அரசியல் செல்வாக்கு அல்லது அரசியல் பதவி வாய்ப்புகள், சினிமா கலைத்துறை வாய்ப்புகள் இந்த 2026ல் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. மேலும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு இருக்கிறதால வேலை விஷயத்தில் மறைமுக நண்பர்களுடைய சகாயம் நல்லது தாங்க தரும். அப்போ வேலையில் உங்களுக்கு எதிரான சூழ்ச்சி போன்ற விஷயங்களை முறியடிப்பதற்கு இது உதவி செய்யுங்க. மேலும் படிக்கின்ற மாணவர்களுக்கு பார்ட் டைமாக வேலை கிடைக்கிறதுக்கு 2026ல் வாய்ப்பு இருக்குங்க. படிக்கின்ற இடத்திலேயே நட்பு, காதல் இதெல்லாம் அமைவதற்கும் சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரியான அமைப்பு 2026ல் இருக்க போகுது. இந்த மேஷராசி, துலா ராசி, மகர ராசி இந்த மூன்று கட்டங்கள் பெரிய கோள்களால், அதாவது சனி, குரு, ராகு, கேது தொடர்பு இல்லாமல் இருப்பதால் உங்களுக்கு நிலத்தால் சகோதர வழிகள் மூலமாக சில நன்மைகள் கிடைக்க போகுது. காதல் விஷயத்தில் athirstam, வெற்றி வாய்ப்பு கிடைக்க போகுது. பிள்ளைகள் வழியில் லாபமும் வெற்றியும் உண்டு. இதெல்லாம் நேரடியாக நடக்காட்டியும் மறைமுகமான விஷயம் மூலமாக நடக்கும். அப்படி வரக்கூடிய விஷயத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் மிக முக்கியமாக 2026ல் நீங்கள் தவறாமல் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, ஊனமுற்றவர்களுக்கு உடைதானம் செய்யுங்க, ஆடை தானம் செய்யுங்க. இதனால் மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு நடக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏவல், பில்லி, சூனியம் போன்ற மறைமுக பிரச்சனைகள் இந்த 2026ல் நிச்சயமாக தீரப்போகுதுங்க. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.